காலைதோறும் புதியவை. சாத்தானின் தந்திரத்தால் ஜூன் 17. சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன். அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. 2 கொரிந்தியர் 2:11. முல்லா ஒரு வேடிக்கையான மனிதர். யாரையும் எளிதில் ஏமாற்றி விடுவார். அவரிடத்தில் ஏமாந்து போகாதவர்களே இருக்க முடியாது. தனது சாமர்த்தியத்தால் எவரையும் கவிழ்த்து விடுவார். அவரது செயல்களை அறிந்து பெரியவர் ஒருவர், முல்லா யாரை ஏமாற்றினாலும் என்னை ஏமாற்ற முடியாது, அவனது ஜம்பம் என்னிடம் பலிக்காது, என்னை அவன் ஏமாற்றட்டும் பார்க்கலாம் என்று சவால் விட்டு கொண்டிருந்தார். ஒரு நாள் ஒரு பெரியவர் வசிக்கும் தெரு வழியாக முல்லா வேகமாக போய்க் கொண்டிருப்பதை பெரியவர் பார்த்தார். முல்லா, முல்லா, நில், நீ எல்லாரையும் ஏமாற்றி விடுவாயாமே, முடிந்தால் என்னை ஏமாற்றிப்பார், இன்று உனக்கும் எனக்கும் பந்தயம் என்றார். முல்லா அவரை பார்த்து, ஐயா, இன்று அரசருடைய பிறந்த நாள். அவர் அரண்மனை முற்றத்தில் அமர்ந்து ஒவ்வொருவருக்கும் 10 பொற்காசுகளை பரிசாக கொடுத்து கொண்டிருக்கிறாராம். அதனை நான் பெறுவதற்காக வேகமாக போய்க் கொண்டிருக்கிறேன். இன்று நமக்குள் போட்டி வேண்டாம், இன்னொரு நாள் பார்த்து கொள்ளலாம். நேரமானால் பொற்காசுகளை இழந்து விடுவேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக போய்விட்டார். பெரியவரும் 10 பொற்காசுகள் என்றவுடன் அதனை தானும் பெறுவதற்காக அரண்மனை முற்றத்திற்கு ஓடினார். அங்கு சென்றபோது அரசருக்கு பிறந்த நாளும் இல்லை, அவர் பரிசு வழங்கவும் இல்லை என்பது தெரிய வந்தது. முல்லா தன்னை சரியாக ஏமாற்றிவிட்டதை எண்ணி வெட்கப்பட்டார். உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழத் தள்ளப்பட்டது. அதனோடே கூட அதை சேர்ந்த தூதரும் தள்ளப்பட்டார்கள். வெளிப்படுத்தல் 12:9. இந்த பொல்லாத சாத்தான் எல்லாரையும் மோசம் போக்குகிறவன். அவன் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கிறவன். நாம் மிகுந்த ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். 1 பேதுரு 5:8. நாம் பிசாசின் தந்திரங்களை அறிந்திருந்தும் அவனால் ஏமாற்றப்பட்டவர்களாய் வெட்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் தேவன் நமக்கு எச்சரிப்பு தருகிறார். ஆகையால் நாம் நமது பலத்தை நம்பி போராடாமல் தேவ பலத்தோடு அவரது சர்வாயுத வர்க்கத்தை தரித்தவர்களாய் அவனை எதிர்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவனை நாம் எவ்வளவு பலவீனர்களாக இருந்தாலும் மேற்கொள்ளலாம். ஆமேன். ஜெபம். பிதாவே, உம்முடைய கிருபையால் எங்களை காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.